விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தோப்பூர் கிராமத்துல நாம வெட்டவெளியில இருந்த சாமியை மீட்டெடுத்து ஒரு திருப்பணி வந்து நம்ம கோவை அரண்பணி அறக்கட்டளை உதவியோட செஞ்சோம். இன்னைக்கு இந்த சாமிக்கு பார்த்தீங்கன்னா ஆஹ், கோவிலுக்குள்ள போகக்கூடிய ஒரு சூழலை வந்து இங்க இருக்கக்கூடிய தோப்பூர் மக்கள் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அதுக்கு முதல் கட்ட நடவடிக்கையா இந்த சுற்றுச்சுவர்கள் எல்லாமே கட்டி முடிச்சுட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சாமிக்காக கருவறை கட்டி போய் இந்த சாமியை பாலாலயம் பண்ணி வெளியில எடுத்துட்டு அஹ், இந்த கருவறை வந்து வரப்போகுதுங்க. இதுக்கு வந்து அவங்களுக்கு பொருளுதவியும் அஹ், பண உதவியும் தேவைப்படுது. ஆஹ், அதை முடிந்தா நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்ன உதவி வேணும் அப்படின்றத தொடர்பு கொண்டு உங்களுடைய இதை வந்து நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஆஹ், கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு வருட பழமையான சாமி மறுபடியும் மீட்டெடுத்து மக்கள் வந்து இன்னைக்கு இந்த கோவிலுக்குள்ள கொண்டு போகக்கூடிய சூழலை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இது எல்லாமே என் பின்னாடி இருக்கக்கூடிய அஹ், இந்த தோப்பூர் மக்கள் தான். சின்ன சிறுவர்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ஒற்றுமையா இருந்து இந்த கோவிலை எப்படியாவது முன்னெடுத்து ஒரு நிலைமைக்கு கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அதனால முடிந்த அளவு இந்த காணொலியை நிறைய பேருக்கு பகிர்ந்து அஹ், சிவசொந்தங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஏன்னா ஒரு நல்ல டோனர் கிடைச்சாங்கன்னா இந்த சாமிக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் வரும் அப்படின்றதான் எங்களுடைய ஆசை. அதனால தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க.
உங்களால முடிஞ்ச உதவியை இந்த கோயிலுக்கு எல்லாரும் பண்ணுங்க.
முடிஞ்ச உதவி அந்த கோயிலுக்கு போய் சொல்லுங்க.